வணக்கம். இன்னைக்கு வீடியோல மாசி மாத பலன்கள்ல கடக ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா அதிகமாக எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ராசிகள்ல முதன்மையாக இருக்கிறவங்க கடக ராசி. எதனாலன்னா அஷ்டம சனி தொடங்கி விட்டது, அஷ்டம சனியின் ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. அதனால கண்டிப்பாக நிறைய மன உளைச்சலோடு இருப்பீங்க, முகத்தில் பொலிவில்லாமல் இருப்பீர்கள், மனது குழப்பமாக இருக்கும், ஏதோ ஒரு பதட்டமாவே டென்ஷனா ப்ரெஷரா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற மாதிரி உணர்வீர்கள். இதையெல்லாம் நீங்க தூக்கி ஓரம் வச்சிடுங்க. இந்த மாசி மாதம் நிச்சயமாக கடக ராசிக்கு சிறப்பாக இருக்கும். எப்படி அஷ்டம சனின்னு சொல்றீங்க, இப்ப நல்லா இருக்கும்னா, பொதுவாக அஷ்டம சனிங்கிறது எட்டாம் இடத்தில் சனி இருப்பது. சனி எட்டில் இருக்கார். ஆனா மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் சிறப்பான இடத்திலும் இருப்பதால் நிச்சயமாக இந்த மாசி மாதத்தை பொறுத்தளவில் கடக ராசிக்கு நிச்சயமாக முகத்தில் ஒரு தெளிவும் மனதில் ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய நிலையும் நிச்சயமாக வரும். கடக ராசியின் அதிபதி சந்திரன். கடக ராசியில் உச்சம் பெறும் கிரகம் குரு பகவான். கடக ராசியில் நீச்சம் பெறுவது செவ்வாய். கடக ராசிக்கு இந்த மாசி மாதத்துல கிரக அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடக ராசிக்கு மூணுல கேது பகவானும், கடக ராசிக்கு ஏழில் புதன் செவ்வாய் சுக்கிரனும், கடக ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியனும் சனியும், ஒன்பதாம் இடத்தில் ராகுவும், பத்தாம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான கிரக அமைப்பில் இந்த மாதம் பிறக்கிறது. இந்த மாதம் பிறந்த பிறகு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி புதன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கும், மார்ச் ஏழாம் தேதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கும் பெயர்ச்சியாகிறார்கள். மற்றபடி எந்த கிரக மாற்றமும் பெரிதாக இல்லை. அதனால இந்த மாத பலன்கள்ல இந்த இரண்டு கிரக மாற்றத்தையும் அடிப்படையாக வச்சு நம்ம உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்துடலாம். கடக ராசிக்கு மாசி மாதத்துல உடல்நிலையும் மனதும் சற்று மந்தமாக இருக்கும். எடுத்த உடனே மந்தமா இருக்குன்னு சொல்லிட்டாங்களே நினைக்க கூடாது. மந்தமா இருக்கும்னு நான் சொன்னா நீங்க உங்களை உற்சாகமாக வைத்துக் கொள்வதற்கும் உடல் நிலையில் இருக்கிற சோர்வு நீங்குவதற்கு உடற்பயிற்சி மேற்கொள்வதற்கும் நீங்க தயாராயிரணும். இந்த இரண்டு விஷயத்தையும் நீங்க கவனம் செலுத்திட்டா கடக ராசிக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். மற்ற எல்லா பலன்களுமே சிறப்பாகவே இருக்கு. அதனால உடல் நிலையிலும் மன நிலையில் மட்டும் ஒரு அழுத்தம் இருக்கும். அதை நீங்குவதற்கு யோகா, தியானம், உடல் பயிற்சி இந்த மாதிரி மேற்கொண்டால் இந்த மாசி மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். கடகராசி பொறுத்தளவுல அஷ்டம சனி நடைபெறுவதால் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இல்ல திருமணம் செய்யணும் ஒரு கட்டாய சூழ்நிலை அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்னா, உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் உங்களோட லக்னம் என்ன, லக்னாதிபதி என்ன, ஏழுக்குடையவர் யார் அப்படிங்கிறத பார்த்து தசாபுத்தியை சரியாக நீங்க பார்த்துட்டா திருமணம் செய்யலாம். அதுல விதிவிலக்கு நிறைய பேருக்கு இருக்கு. ஆனா அந்த விதிவிலக்கை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கு உங்களோட ஜாதகத்தை, அதாவது உங்கள் சுய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்து அதன் பிறகு முடிவெடுக்கணும். இல்லை என்றால் என்னை பொறுத்தளவுல வந்து கடக ராசிக்காரங்க தனிப்பட்ட ஜாதகம் சிறப்பாக இல்லைன்னா திருமணத்தை இந்த இரண்டரை ஆண்டு காலம் செய்யாமல் இருப்பது சிறப்பு. அப்ப வந்து உங்க ஜனன கால ஜாதகத்தில் அதற்கான விதிவிலக்கு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்களோட ஜாதகத்தை ஸ்கிரீன்ஷாட் எடுத்தோ அல்லது போட்டோ எடுத்தோ ஷேர் பண்ணுங்க. கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறதுல முக்கியமான பங்கு கல்யாணம். அந்த கல்யாணம்ங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். உங்களோட வாழ்க்கையின் பிற்பகுதி எப்படி இருக்குங்கிறத தீர்மானிக்கக்கூடியது உங்களோட வாழ்க்கை துணை. அது சிறப்பாக அமைய உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன்படி உங்களோட திருமணத்தை அமைத்துக் கொள்வது சிறப்பு. கடகராசி பொறுத்தளவுல அஷ்டம சனி பாதிக்காம இருக்கிறதுக்கு ஒன்னே ஒண்ணு, நீங்க சட்டத்துக்கு புறம்பாக சட்டவிரோதமாக எதிலையும் ஈடுபடாமல் இருக்கணும். அதே மாதிரி யாரையும் ஏமாற்றுவதோ, யாருக்காவது ஒரு பணம் வாங்கியிருந்தா கொடுக்க முடியலன்னா கொஞ்ச நாள் ஆகுன்னு சொல்லுங்க, அல்லது கொஞ்சம் வருஷம் ஆகுன்னு கூட சொல்லுங்க. ஆனா கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்காதீங்க. அதே மாதிரி எங்கேயாவது யாருக்காவது வாக்கு கொடுத்திருந்தா நீங்க என்ன சொன்னீங்களோ அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்யுங்க. நிறைவேற்றுவதில் ஏதாவது சிக்கல் இருந்தா அதை அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் கிட்ட நேரடியாக நீங்க சொல்லுங்க. எந்த ஒரு சட்ட விரோதமான செயல்களிலோ மனசாட்சிக்கு விரோதமான செயல்களிலோ ஈடுபடவில்லை என்றால் நீங்கள் நேர்மையாக உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் செயல்பட்டால் நிச்சயமாக அஷ்டம சனியால் எந்த ஒரு பாதிப்பும் உறுதியாக வராது. வியாபாரத்துல தொழில வேலைக்கு போறவங்களுக்கு கடுமையான பணி சூழ்நிலை இருக்கும், பணி சுமை இருக்கும், ஆர்டர் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும், வியாபாரத்துல சரக்குகள் தேங்கி இருக்கும். ஒரே ஐட்டம் நீங்களும் வச்சிருப்பீங்க, இன்னொருத்தரும் வச்சிருப்பாரு. உங்களுக்கு விற்பனை ஆவதை விட அவருக்கு அதிகமா விற்பனையாகும். உங்களை விட அவர் கடை சின்னதா வச்சிருப்பாரு, உங்களை விட விலையும் சற்று அதிகமா இருக்கும். ஆனா அவங்க கிட்ட விக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி எல்லாம் கவலைப்படாதீங்க. அஷ்டம சனியால் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாசி மாதத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு தொழில், வியாபாரம், வேலையில ஆறுதல் தரக்கூடிய நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அதை நீங்க உணர்வீர்கள். அந்த மாதிரியான மாதமாக இந்த மாசி மாதம் கடகராசினருக்கு இருக்கும். உற்பத்தி துறையில இருக்கிறவங்க நீங்க எதை உற்பத்தி செய்யறவரா இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் அதுல ஒரு நல்ல வளர்ச்சி காணப்படும். ஒரு மந்த நிலை இருந்திருக்கும், அது இந்த மாதத்தில் நீங்கிவிடும். ரொம்ப நாளா வந்து ஏதாவது ஒரு ஆர்டருக்காக நீங்க நடையா நடந்துகிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அந்த ஆர்டர் கிடைச்சிடும். அதற்கு ஏற்ற கிரக அமைப்பு இருக்கிறதுனால ரொம்ப நாள் நான் வந்து கொட்டேஷன் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சுன்னா நீங்க வந்து மனம் தளராம மீண்டும் அந்த நிறுவனத்தையோ அல்லது அந்த நபரையோ தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பதில் வரும். ஏதாவது ஏற்றுமதி வாய்ப்புகள் வந்தா அதை அரசோட விதிமுறைகளுக்கு உட்பட்டு நீங்க ஒப்புக்கொள்ள வேண்டும். அந்த மாதிரியான ஏற்றுமதி வாய்ப்புகளை நீங்க வந்து செயல்படுத்தலாம். அதற்கு இப்ப இருக்கிற கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய கடக ராசியினருக்கு வேர்க்கரையானால பாதிப்பு, இலை சுருட்டு நோய், கரையான், கரப்பாம்பூச்சி இந்த மாதிரியான சில பூச்சிகளால ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் இருக்கும்.
அந்த தொந்தரவுகளில் இருந்து உங்க பயிரை காத்து கொள்ள அப்பப்ப நீங்க உங்க பயிரை பார்த்துட்டு இருக்கணும். இப்ப நான் சொன்ன இந்த நோய்க்கான அறிகுறி இருந்தா உடனடியாக அது என்னன்னு பார்த்து அதற்கான சரியான மருந்தை நீங்க பயன்படுத்தினால் நிச்சயமாக உங்கள் பயிரில் ஆரம்ப கட்டத்தில் ஏற்படக்கூடிய நோய் தாக்குதல் உடனே நிவர்த்தியாகிவிடும். அரசியல்வாதிகள் ஏதாவது அவதூறு வழக்குகள்ல நீங்க ஆஜராக வேண்டி இருந்தால் இந்த மாதத்தில் ஆஜராக தவறாமல் நீங்க வந்து இருக்கணும். ஏன்னா நீங்க ஆஜராகாமல் இருந்தால், தகவல் தெரிவிக்காமல் இருந்தீங்கன்னா நீதிமன்றத்தால் பிடி வாரண்ட் பிறப்பிக்கப்படும். அதனால கைது செய்யப்படும் சூழ்நிலை ஏற்படும். நீங்க அதனால இந்த மாதத்தை பொறுத்தளவுல வழக்குகள்ல குறுக்கு விசாரணை இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை ஒத்தி வைக்க சொல்லி உங்களோட வழக்கறிஞரை கேட்டுக்குங்க. ஆனால் நீங்க ஆஜராக வேண்டிய எந்த வழக்குகளிலும் முறையான காரணம் தெரிவிக்காமல், முறையான சான்றிதழ்கள் அளிக்காமல் நீங்க அப்படியே ஏனோ தானோன்னு இருக்கவே கூடாது. நீதிமன்றத்தில் நிச்சயமாக ஆஜராக வேண்டி இருந்தால் உங்கள் வழக்கறிஞர் மூலம் அந்த வழக்கை தள்ளி வைக்க சொல்லி மனு போட்டுடுங்க. இல்லைன்னா பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும். அதே மாதிரி அவதூறு வழக்குகள் ஏதாவது உங்க மேல இருந்ததுன்னா அந்த அவதூறு வழக்குகளில் நீங்க எதிர்த்தரப்பை குறுக்கு விசாரணை செய்யணும்னா உங்க வழக்கறிஞர்கிட்ட இந்த மாதம் அது வேண்டான்னு சொல்லிடுங்க. இந்த மாதம் நீங்க உங்கள் எதிர்த்தரப்பை விசாரிப்பதில் உங்களுக்கு எந்த ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்ஸும் கிடைக்காது. அதனால இந்த ஒரு மாதம் மட்டும் தள்ளி வைத்து விட்டு அடுத்த வாய்தாவுல நீங்க அதை செய்து கொள்ளலாம். நிறைய அரசியல்வாதிகள் பொதுவாகவே ஒரு கட்சியில இருப்பாங்க. அதுல வந்து அவங்களுக்கு ஒரு மரியாதை இல்லை அல்லது அவர்களோட திறமை அங்கீகரிக்கப்படலை அப்படிங்கிற வேதனை இருக்கும், அந்த ஆதங்கம் இருக்கும். இல்ல சிலருக்கு வந்து பொறுப்பு கிடைச்சிருக்காது, எனக்கு அப்புறம் வந்தவங்களுக்கு எல்லாம் பொறுப்பு கொடுத்துட்டாங்க, எனக்கு எந்த ஒரு பொறுப்பும் கிடைக்கலங்கிற மனவேதனை அரசியல் கட்சியில இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா இந்த மாதத்தை பொறுத்தளவுல வேறு கட்சிக்கு மாறுவதோ அல்லது வேற கட்சியில போய் நமக்கு பொறுப்பு தரேன்னு சொன்னாங்கன்னு நம்பி போறதையோ இந்த மாதம் முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா அங்க போயும் பொறுப்பு கிடைக்கலனா அந்த கட்சியிலையும் இல்லாம இந்த கட்சியிலையும் இல்லாம இவ்வளவு நாள் உழைத்த கட்சிக்கும் திரும்ப வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடும். அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலும் நெருங்கி வரப்போறதுனால நீங்க கட்சி மாறுவதை ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு முடிவெடுங்க. அந்த முடிவையும் இந்த மாசி மாதத்தில் தவிர்த்து விடுங்கள். நீங்க அப்படி ஒரு முடிவு எடுக்கணும், கட்டாயம் நான் மாற வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை வந்து அடுத்த மாதம் நீங்க வந்து வச்சுக்கிங்க. மாசி மாதத்தில் நீங்கள் கட்சி மாறுவதை தவிர்த்து விடுங்கள். அதே மாதிரி உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முடிவெடுங்க. மேலும் நீங்க வந்து அரசியல்ல உங்களுக்கு சீட்டு கிடைக்கணும் அல்லது தேர்தல்ல மிகப்பெரிய பொறுப்பு நான் வந்து இருக்கணும், கட்சியில வந்து நான் தெரியணும், கட்சியில என்னோட ஆதரவு ரொம்ப முக்கியம்னு நினைச்சீங்கன்னா மகா சண்டி ஹோமம் எங்கேயாவது நடந்தா அதுல கலந்துக்குங்க. இல்லைன்னா மகா சண்டி ஹோமத்தை உங்களோட பகுதியிலேயே ஏதாவது ஒரு ஆலயத்தை தேர்ந்தெடுத்து அல்லது உங்களோட இடத்திலேயே அதை செய்யுங்க. அந்த மகா சண்டி ஹோமத்தை செய்துவிட்டு நீங்கள் தேர்தலில் சீட்டு கேட்கறதுனாலும் சரி, தேர்தலில் போட்டியிட்டாலும் மிகப்பெரிய வெற்றி கிடைப்பதற்கு மகா சண்டி ஹோமம் பெரிய அளவில் பலன் தரும். பல அரசியல் நபர்கள் நம்மளோட ரெக்கமெண்டேஷன் படி மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டு வெற்றி அடைந்திருக்கிறார்கள். நிறைய அரசியல்வாதிக்கு பல்வேறு ஜோதிடர்கள் வந்து பரிந்துரைக்கக்கூடிய முதல் ஹோமம் எது அப்படின்னா தேர்தலில் போட்டியிடுவதற்கு இந்த சண்டி ஹோமம். இந்த மகா சண்டி ஹோமத்தை முழு ஹோமமாக செய்து அதில் நீங்கள் கலந்து கொண்டால் தேர்தலில் நிச்சயமான வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் உண்டு. கலைத்துறையை பொறுத்தளவுல கடக ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாசத்துல வாய்ப்புகள் எல்லாம் வரும். ஆனா ஒரு குறிப்பிட்ட தேதியிலேயே ஒன்றுக்கு மேற்பட்ட வாய்ப்புகள் வரும். அதுல ஏதாவது ஒன்னை தேர்ந்தெடுக்கணும், மீதியெல்லாம் விட வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை வரும். இந்த இடத்துல உங்களோட யோசனையும் உங்களோட எதிர்கால வளர்ச்சியும் கருத்துல கொண்டு எந்த ஒரு நிகழ்ச்சியில நம்ம கலந்துகிட்டா நம்ம எதிர்காலத்துக்கும் நல்லது, எந்த நிறுவனத்துக்கு நம்ம வந்து ஒப்புதல் கொடுக்கணும், எந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கணும், எது அதிகமான மக்களை போய் சென்றடையுங்கிறத யோசிச்சு முடிவெடுக்கிறது மட்டும்தான் உங்க கையில இருக்கு. ஆனால் ஒரே நாளில் ஒரே நேரத்துல பல்வேறு வாய்ப்புகள் வரக்கூடிய மாதமாக, தர்ம சங்கடமா ஒரு நேரத்தை மேலாண்மை பண்ண முடியாத ஒரு சிக்கலை தரும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். மொத்தத்தில் இந்த மாசி மாதம் கடக ராசியை பொறுத்தளவில் நிச்சயமாக அஷ்டம சனியின் பாதிப்பு பெரிய அளவில் இருக்காது. இந்த மாதம் பல்வேறு மாற்றங்கள் ஏற்றங்கள் வரும். அரசியலிலும் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கலைத்துறையிலும் வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். விவசாயத்தில் மேன்மை வரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் வரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசு பணியாளர்கள் மற்ற ஊழியர்கள் எல்லோருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் தரும் மாதமாக இருக்கும். திருமணத்தை பொறுத்தளவுல நான் சொன்ன விஷயங்களை மட்டும் நீங்க கவனத்துல வச்சுக்கிங்க. மற்றபடி இந்த மாதத்தில் ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு முன்னேற்றம் தரும் விதத்தில் அமையும். இன்னொரு சிறந்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.